எங்களோட ரெண்டாவது பேபிக்கு இன்றைக்கி ஃபஸ்ட்டு checkup போகிறோம். எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் தான் போகிறோம். ஏன்னா அனிஷா அங்கே தான் பிறந்தா அந்த ஹாஸ்பிட்டலில். ஸோ அவங்க ஏற்கனவே பார்த்ததுனால எங்களோட ஹிஸ்ட்ரி எல்லாம் அவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் அவங்க தான் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு அங்கே கிளம்புறோம். ஸோ கூடவே அனிஷா பாப்பா வராங்க. ஸோ வாங்க போகலாம்.
கனவுகள் தேய்ந்தாதென்று கலங்கிடக்கூடாதென்று தினம் தினம் இரவு வந்து தூங்கச் சொல்லியதே. எனக்கென உன்னை தந்து உனக்கிரு கண்ணை தந்து அதன் வழி எனது காணா காணாச் சொல்லியது.
அனிஷா இங்கே தான் இருக்காங்க.
நீ அடம் பிடித்தாலும் அடங்கி போகின்றே, உன் மடி மெத்தை மேல் மடங்கிக் கொள்கின்றே. தனத்தானனத்தரணம் தம் தனத்தானனத்தரணம் தம் தனத்தானனத்தரணம் தம் தனத்தானனத்தரணம் தம். கனவுகள் தேய்ந்தாதென்று கலங்கிடக்கூடாதென்று தினம் தினம் இரவு வந்து தூங்கச் சொல்லியதே. எனக்கென உன்னை தந்து உனக்கிரு கண்ணை தந்து அதன் வழி எனது காணா காணாச் சொல்லியது. நீ அடம் பிடித்தாலும் அடங்கி போகின்றே, உன் மடி மெத்தை மேல் மடங்கிக் கொள்கின்றே. தனத்தானனத்தரணம் தம் தனத்தானனத்தரணம் தம் தனத்தானனத்தரணம் தம் தனத்தானனத்தரணம் தம். உனக்கு.